எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்க வீட்டில் செல்வம் பரிபூர்ணமாக தங்குவதில்லை. எதில் போனாலும் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வாரம் ஒரு முறை கஸ்தூரி மஞ்சளை தண்ணியில் கலந்து குளிச்சுட்டு அதே போல் பன்னீர் கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒரு வீட்டில் எப்போவுமே உப்பு குறைவில்லாமல் வச்சுக்கிறது நல்லது. செருப்பு வாசலை நோக்கி யாரும் போடாதீங்க. ஏன்னா அதே போல் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சோண்டு ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போங்க. நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். AstroTamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பாலா ரத்னகுமாரின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, ஒரு வீட்டில் என்னெல்லாம் இருந்தால் லக்ஷ்மியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், அந்த வீடு செல்வ கடாட்சமாக மாறி குபேர அம்சம் கிடைக்கும் அப்படின்னு. ஒரு வீட்டில் ப்ராப்பராக முதல்ல நெகட்டிவ் பூரா சரி பண்ணணும். அப்போ நெகட்டிவ்ங்கிறது என்ன? இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இயற்கைக்கு மாறாக இருக்கிறது. அப்போ டேப் அப்படின்னாலே உங்களுக்கு வாட்டர் டேப் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணால் தண்ணி வரணும், லாக் பண்ணால் க்ளோஸ் ஆகிடணும். எல்லார் வீட்லையும் பார்த்திங்கன்னா தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்க வீட்டில் செல்வம் பரிபூர்ணமாக தங்குவதில்லை. முதல்ல அதை சரி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா முதல்ல முதுகை துடைத்தல், இது எல்லாருமே சொல்லலாம். ஆனால் முதுகை துடைக்கிறதுக்கு முன்னாடி 16 முறை வாய் கொப்பளிக்கணும். இது லக்ஷ்மியோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக ஏற்படுத்தி கொடுக்கும், செல்வ நிலையை உயர்த்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் தினமும் ஏன்னா வாரத்தில் ஒரு முறையாவது இல்லை தினமும் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு குளிக்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். உங்களுக்கு பயங்கரமான தடை இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து எல்லாமே தடை, காரியம் பூரா தடை, எதில் போனாலும் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வாரம் ஒரு முறை கஸ்தூரி மஞ்சளை தண்ணியில் கலந்து குளிச்சுட்டு அதே போல் பன்னீர் கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒரு வீட்டில் எப்போவுமே உப்பு குறைவில்லாமல் வச்சுக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சோண்டு ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போங்க. நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். அப்போ வீட்டில் செருப்பு வாசலை நோக்கி யாரும் போடாதீங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டே இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் எல்லாமே தாமதமாகும். செருப்புக்குன்னு தனி ஸ்டாண்டு வைக்கலாம்னு பரவாயில்ல, ஓரமாக வச்சுக்கிறத ரெகுலர் பண்ணிவிடுங்க. அதே போல் உங்கள் வருமானத்தை பெருக்கணும், தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, அப்போ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைங்கன்னா உங்களோட செப்பலை மேக்சிமம் 3 மாதத்துக்கு மேலே மாற்றிடுறது நல்லது. அதே போல் செருப்பில் சைஸ், இப்போ 6ஆம் நம்பர்னால் அடுத்து 8ஆம் நம்பர் தான், அடுத்து 10ஆம் நம்பர் தான். இந்த மிடில் உள்ள செப்பல்ஸ் வாங்காதீங்க. 7ஆம் நம்பரு, 9ஆம் நம்பர் இந்த மாதிரி வாங்காமல் இதை பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றம் தான். அதேமாதிரி உடை, உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி என்ன கிரகமோ அதற்கு தகுந்த கட்டம் போட்ட சட்டையா, பிளைன் சட்டையா, என்ன வண்ண ட்ரெஸ். ஏன்னா 4ஆம் தான் வீடு, மண், மனை, வாகனம், சௌக்கியம், சுகம் எல்லாமே. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஆடைகளை சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். காரணம் என்னென்னா, நாம் வச்சிருக்கக்கூடிய பொருட்களும் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும். நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணதில் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பாதாம் மரம் வச்சுருக்காங்க.
அப்போ பாதாம் மரம் வச்சதுனால அவங்க பணக்காரனாங்களாங்க, இல்லை பாதாம் மரம் ஆல்ரெடி அங்கே இருந்து அவங்க வந்ததுனால பணக்காரன் ஆகும்போது அந்த பாதாமுக்கு இயற்கையாகவே பணத்தை இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ யாருக்கெல்லாம் வாய்ப்பு வசதி இருக்கோ, ஒன்றும் இல்லை, பாதாம் மரம் ஒரு 200 ரூபா வருமா செடி, அதிகபட்சம் 100 ரூபா வருமா. இதை வாங்கி ஒரு தொட்டியில் போட்டு தண்ணி வளர்த்துக்கிட்டே வர்றது ரொம்ப. மணி பிளான்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது மணி பிளான்ட்டில் அது சரியான ஒரு முறை கிடையாது. மணி பிளான்ட் வச்சுருக்க யாருமே சக்ஸஸ் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் யார் வீட்டிலலாம் நாய் வச்சுருக்கீங்களோ அந்த நாய் இருக்கக்கூடிய வீட்டில் குடும்ப ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, மனைவி ஒரு வீட்டில் அழுதுட்டானா அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டா. அப்போ நாய் வளர்க்குறத தவிர்க்கிறது நல்லது. நான் நிறைய Vastu பார்த்த வீட்டில் மேஜராக எந்த பிரச்சனையும் இல்லை, நாய் வளர்க்குறதுனால ஏகப்பட்ட பிரச்சனை. அதே போல் மீன், யார் வீட்டிலலாம் மீன் தொட்டி வளர்க்குறீங்களோ அவங்கெல்லாம் கடனில் மூழ்கி பயங்கரமான சிக்கலில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நிறுவனத்தில் இருந்தவங்க ஒரு மீன் தொட்டி ஒரு 25,000 வாங்கி வச்சாங்க. அவங்களுக்கு அடுத்த ஒரே மாதத்தில் 50 லட்ச ரூபா அவங்க பிஸ்னஸ் டவுன் ஆகி லாஸ் ஆகி அந்த ஐஸ்கிரீம் கம்பெனியை மூடிட்டாங்க. இப்போ அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு வேலைக்கு போயிட்டுருக்காரு. அப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றும், ஏற்றத்தை தரும். சரிங்களா? அப்போ வண்ணங்கள் ரொம்ப முக்கியம். பிளாக் கலர்ஸில் மேக்ஸிமம் வாட்ச் கட்டுறது தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா காலத்தை காட்டக்கூடியது சூரியன் தான். அப்போ சூரியனுக்கு எகெனிஸ்டான கிரகம் பார்த்திங்கன்னா பிளாக், கருப்பு தான். அப்போ அந்த விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே ஆல்டர்னேட்டாக அதுக்கு டார்க் ப்ளூ பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பற்களையும் வாயையும் சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா பாவத்தில் ரெண்டாம் பாவமும் வாயும் பல்லும் தான். அப்போ உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய பாவமும் அதுதான். அப்போ அதனால தான் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும், நல்ல சொற்களை பயன்படுத்தணும். அதே போல் பார்த்திங்கன்னா முடியாது நடக்காதுங்கிறது, ஏன்னா சோம்பேறிக்கு எப்போவுமே அம்பாள் லக்ஷ்மி அனுகிரகம் பண்ணுறதில்ல. அப்போ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வீடு செல்வ செழிப்புடன் வாழும். அதே போல் பூஜை ரூமில் காஞ்ச பூவெல்லாம் உடனே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக வச்சு மறாத நாள் காலையில் இதை எடுத்துகிட்டு வீடு மணக்கணும்னா கொஞ்சோண்டு செல்வ கடாட்சமும் வீட்டில் லக்ஷ்மியோட அனுகிரகம் இருக்குன்னா பச்சை கற்பூரம், கொஞ்சம் சோம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஜாதிக்காய், ஒரு பட்டை, இதை போட்டு ஒரு பவுலில் போட்டு எங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வைங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் எல்லார்ட்டையும் ஸ்பீக்கர் இருக்கோ இல்லையோ, எல்லார் வீட்லையும் செல்ஃபோன் இருக்குது. அப்போ நீங்கள் நிறைய வைப்ரேஷனான பாட்டு, நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் பாட்டை நீங்கள் காலையிலையும் ஈவினிங்லையும் வீட்டில் ஒலிக்க வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். தீராத பிரச்சனை இருக்கவங்க தெற்கு பார்த்து உங்கள் வீட்டில் 24 ஹவர்ஸும் எரியிற மாதிரி ஒரு ரெட் கலர் பல்பு மாட்டுங்க. நான் நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த பல்பு ஃபீஸ் ஆனோன்னு ஒரு ஆல்டர்னேட்டாக இன்னொரு பல்பு வாங்கி வச்சுங்க, உடனே மாற்றுங்க. நீங்கள் மாற்றினதுலேருந்து ஒரு சங்கல்பம் வச்சுங்கன்னா அந்த பல்பு ஃபீஸ் ஆகி இன்னொரு பல்பு மாற்றுறதுக்காட்டிலே அந்த விஷயம் நடந்துடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் லக்ஷ்மி எங்கெல்லாம் இருப்பா அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள். வீட்டுக்கு குழந்தைங்க, பக்கத்து வீட்டு குழந்தைங்க வந்தால் திட்டாதீங்க. அதே போல் உங்கள் குழந்தைகளையும் சனியனு அது மாதிரி பேர்டு வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க. உங்கள் குழந்தைகள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அந்த இடத்துல இறைவன் ஆட்கொள்வார். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முக்கியத்துவமும் முன்னேற்றமும் பயங்கரமாக அம்பாள் கொடுப்பா. உங்கள் குழந்தைங்க கேட்டதுன்னா அடுத்த மாதம் வாங்கி தரப்பா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள். நம்ம நிலைமை தெரியாமல் பேசாதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம நிலை தெரியாது. அப்போ நீங்கள் ட்ரைன் பண்ணுறதுல தான் உங்கள் குழந்தையும் உங்கள் சந்ததிகளும் வளரும். அப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் அவங்க ரிஃப்ளெக்ஷன் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய குழந்தைகள் வந்து குழந்தைங்க கற்றுக்கல, அவங்க இயற்கையாகவே அந்த மாதிரி சூழலில் வந்திருக்காங்க. அப்போ எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தாங்கிற மாதிரி குழந்தை தான் குரு. உங்கள் குழந்தைங்க எது கேட்டாலும் அதை மகிழ்ச்சியாக வாங்கி கொடுங்க. பெருசாக இல்லைனாலும் சிறுசாவது அதை வாங்கி கொடுங்க. எப்போவுமே உங்களுக்கு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.